மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இறையேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய இறை சிந்தனைக்கு நாம் இன்றைக்கு 13வது அதிகாரத்தில் இருக்கின்ற விதைப்பவர் உவமை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். மத்தேயு நற்செய்தி தரும் 5 பெரும் உரைகளில் மூன்றாவது உரையாக 13வது அதிகாரம் அளிக்கும் உவமைகள் என்ற பகுதியாகும். இயேசுனுடைய வல்ல செயல்கள் மற்றும் அவர் உருவாக்க வந்த இறையாட்சியின் அடையாளங்கள் என்னவென்றால் அவர் சொன்ன உவமைகள், கிரேக்க மொழியிலே பராபுலே என்று கூறுவார்கள். மேலும் அவர் சொன்ன இறையாட்சி பற்றிய விளக்கங்கள் என்று தான் சொல்ல வேண்டும். மேலுமாக இந்த உவமைகளை விளக்க கதைகள் கூட என்று கூறலாம். இந்த மூன்றாவது உரையில் இயேசு 7 உவமைகள் வழியாக இறையாட்சி பற்றிய விளக்கத்தை நமக்கு தருகின்றார். இந்த மத்தேயு 13வது அதிகாரத்திலே நாம் காணும் 7 உவமைகள் பின்வருமாறு: 1 விதைப்பவர் உவமை, 2 வயலில் தோன்றிய களைகள், 3 கடுகுமணி, 4 புளிப்பு மாவு, 5 புதையல், 6 முத்து, கடைசியாக வலை உவமை. இந்த 7 உவமைகளும் மக்களின் அன்றாட வாழ்க்கை சூழலில் சொல்லப்பட்டவை. பெரும்பாலும் வேளாண்மை துறையை சார்ந்தவை. பெருவாரியான யூத மக்கள் இந்த துறையில் ஈடுபட்டிருந்ததால் இயேசு கூறிய அந்த உவமைகள் கண்டிப்பாக அவர்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு அளித்த இறையாட்சி செய்தியை அவர்கள் எளிதாக புரிந்து கொண்டார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, இறையாட்சி என்ற சொல்லாடலுக்கு பதிலாக விண்ணரசு என்ற யூத சார்பு கொண்ட சொல்லை இயேசு பயன்படுத்துகின்றார். அவர்களுடைய புரிதலுக்கு ஏற்றாற் போல இயேசு விதைப்பவர் ஒருவரை உவமைக்கு எடுத்துக்கொள்கின்றார். உவமை என்றால் என்ன? நாம் அறிந்த ஒரு பொருள் அல்லது நிகழ்வு அல்லது அனுபவத்தை கொண்டு நாம் அறியாத ஒரு உண்மையை புதிதாக அறிய செய்வதுதான் உவமை என பொதுவாக குறிப்பிடலாம். அதாவது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் அனுபவங்கள் வழியாக நாம் புதிய பாடங்களை கற்க நமக்கு உதவி செய்பவையே உவமைகள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நம் நாட்டினுடைய பழமொழிகள், அறநெறி கதைகளையும் குறிப்பிடலாம். ஆனால் இயேசு வாழ்ந்த காலத்தில் யூத போதகர்கள் அதிகமாக உவமைகள் வழியாகவே மக்களுக்கு போதித்தனர் என்பதையும் நாம் அறிகின்றோம். ஆனால் இயேசு ஒரு தலை சிறந்த போதகராக இங்கே நம் கண்முன் வைக்கப்படுகின்றார். ஏனென்றால் தம்முடைய போதனின் வழியாக இறையாட்சியினுடைய மகிமையை எளிய மக்களுக்கு ஆண்டவர் இயேசு கொண்டு செல்கின்றார். இந்த இயேசுனுடைய உவமைகள் குறிப்பாக வெறுமனே இறையாட்சி பற்றிய விளக்கத்தை மட்டும் தராமல் மாறாக கேட்பவரின் மனங்களை இழுத்து இறையாட்சியின் மதிப்பீடுகளை அவர்கள் ஏற்க வைக்கின்ற ஒரு கவர்ச்சியும் கொண்ட ஒரு போதனைகளாக அமைகின்றது. இந்த மத்தேயு 13வது அதிகாரம் குறிப்பாக இன்றைய வாசக பகுதியில் விதைகள் விதைக்கப்படுவதும் அது நிலத்திற்கேற்ப 30, 60, 100 மடங்கு என பலன் தருவதும் குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் அறிகின்றோம். இது நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றது? திருச்சபையினுடைய நற்செய்தி போதனையில் ஊன்றப்படுகின்ற இறைவார்த்தை பல்வேறு மக்களின் மனநிலைக்கும் அவர்கள் தருகின்ற ஒத்துழைப்பிற்கும் ஏற்ப இறையாட்சியாக வளரும் என்ற உண்மையை இந்த உவமை நமக்கு முன்வைக்கின்றது. இயேசு படகில் ஏறி அமர்ந்து கடற்கரை பகுதியில் திரளாக இருந்த மக்களுக்கு உவமையாக இந்த விதைப்பவர் உவமையை போதிக்கின்றார். இந்த விதைகள் 4 வகைப்பட்டாலும் அந்த ஒவ்வொரு விதைகளுடைய குணாதிசயங்களை ஆண்டவர் இயேசு இங்கே பட்டியலிடுகின்றார். முதன் முதலாக வழியோரம் விழுந்த விதைகள். அந்த பாதை என்பதற்கு ஓடோஸ் என்ற கிரேக்க மொழியிலே ஒரு வார்த்தை நாம் பயன்படுத்துகின்றோம். இந்த வழியோரம் விழுந்த விதைகள் பறவைகளால் விழுங்கப்படுகின்றன. இந்த பறவைகள் பெத்தினோன் என்ற கிரேக்க வார்த்தையின் மூலமாக நாம் குறிப்பிடுகின்றோம். இரண்டாவது, பாறை பகுதியிலே விழுந்த விதைகள் மண் ஆழமாக இல்லாத காரணத்தினால் மேலும் கதிரவன் மேலே எழ காய்ந்து கருகி வேறில்லாமையால் கருகி போகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன என்று பார்க்கின்றோம். அதாவது அகாந்தா கிரேக்க வார்த்தை. இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்ததாக நாம் வாசிக்கின்றோம். அவற்றுள் சில 100 மடங்கு, 60 மடங்கு, 30 மடங்கு என விளைச்சலை கொடுத்தன என்று நாம் பார்க்கின்றோம். கடைசியாக இந்த உவமை பொழிவிலே விதைப்பவர் உவமையிலே ஆண்டவர் சொல்கின்றார், கேட்க செவியிலோர் கேட்கட்டும், கேட்க செவியிலோர் கேட்கட்டும். இதை மத்தேயு 13:43 மேலும் 11:15 நாம் பார்க்கின்றோம். இந்த இறை வார்த்தையை கேட்டு அதன்படி பலன் தரக்கூடிய நிலங்களாக நாம் மாற வேண்டும். மத்தேயுனுடைய கருத்துப்படி அனைத்து நல்ல விதைகளும் 100 மடங்கு பயன் தரும்படியாக எதிர்பார்க்கப்படவில்லை. மாறாக அவை எவ்வாறாக இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டன, அதன் வழியே அவர்கள் பயன் தந்ததாக இங்கே மத்தேயு குறிப்பிடுகின்றார். ஆமன்பர்களே, கேட்க செவியிலோர் கேட்கட்டும். நம் அனைவருக்கும் செவிகள் இருக்கின்றன, ஆனால் அவை இறை வார்த்தையை கேட்கின்ற திறன் கொண்டவையா என்று நாம் தியானிக்க வேண்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.